Welcome to our channel. நம்ம வந்து இப்போ முல்லைப்பூ கட்டுறது புதுவிதமாக கட்டியிருக்கேன். யாரும் இது மாதிரி கட்டுறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை உங்கள்கிட்ட பகிரலான்னு சொல்லி இந்த ஒரு சின்ன வீடியோ. முல்லைப்பூ வந்து கொஞ்சம் பெருசும் சின்னதுமாக சமயத்தில் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டியிருக்கேன். இந்த மாதிரி பச்சை நூல் வச்சு கட்டும்போது அழகாக இருக்கும். ரெண்டாவது மேலே ரெண்டு பூ வச்சு, இங்கே பாருங்கள், மேலே ரெண்டு பூ வச்சா கீழே ஒரு பூ, மேலே ரெண்டு பூ கீழே ஒரு பூன்னு மாறி மாறி வச்சு கட்டிட்டு வரும்போது நமக்கு பின்னே கொஞ்சம் பூ கிடைக்கும். ரெண்டாவது ஒரே ஒன்றா ஈவனாக பூத்த மாதிரி அழகாக நெருக்கமாக நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் கட்டி பாருங்கள். தெரியுதுங்களா? பூத்தோடனே திரும்ப என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் அதுவும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் நான்.